ஆக இஸ்லாமிய மார்க்கம் லேசுபடுத்துது. எஸ்ஸிரு வலா துஅஸ்ஸிருங்கிறாங்க, இலசுபடுத்துங்கள், கஷ்டப்படுத்த வேண்டாம் என்கிறாங்க. இது தங்களை தாங்களே காயப்படுத்திக்கிறது. அந்த கர்பலா தினத்துக்கு பெரிய ஒரு சனத்தொகை, சன திரட்சி என்ன செய்து அங்க ஒன்று சேருது. ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா மாதிரி ஒருத்தர் செட்டப் பண்ணி வச்சுக்கிட்டு, மையத்து மாதிரி அங்க வச்சுக்கிட்டு அங்க உட்கார்ந்து அழுவாங்க. இப்படி ஒரு காட்சி இவங்க ஆஷூரா தினத்துல இப்படி ஒரு காட்சி. சின்ன பிள்ளைகள் அவங்களுடைய பச்சை பிள்ளைகளை இப்படி என்ன செய்வாங்க, கத்தியால கீறி இருக்கிறத பாருங்க. இந்த சின்ன பிள்ளை, அந்த பிள்ளைக்கு முடியுமா கீறாதான்னு சொல்ல முடியுமா? யார் அனுமதி கேட்டு அந்த பிள்ளை எப்படி சித்திரவதை செய்யறாங்க? இதையெல்லாம் யுனிசெஃப் பார்த்துக்கிட்டு இருக்கிறா. சிறுவர் துஷ்பிரயோகத்துக்கு நம்ம நாட்டுல பிள்ளைக்கு அடிச்சா உடனே ரிமாண்டு. உலக சண்டியன் என்று சொல்லக்கூடிய இந்த நாடுகள்லாம் என்ன பண்ணுது? இந்த ஈரான்லையும் அந்த ஷியா கொள்கை இருக்கக்கூடிய மற்ற நாடுகளையும் இப்படி சின்ன பிள்ளைகளை கத்தியால கிழிக்கிறாங்களே, கீறாங்க. உங்களுக்கு தெரியுமா, ஒவ்வொரு வருஷமும் கிட்டத்தட்ட 150க்குட்பட்ட குழந்தைகள் உலகத்துல கர்பலா நிகழ்ச்சியில மட்டும் செத்துக்கிட்டு இருக்குது, கொண்டுகிட்டு இருக்கிறாங்க. இப்படி கத்தியால கீறி ரத்தம் ரொம்ப போய் இந்த சின்ன பிள்ளைகளை போட்டு இந்த பாடுபடுத்தக்கூடிய காட்சிகள் எல்லாம் நாங்க பார்க்கலாம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, உண்மையிலேயே இந்த ஆஷுரா தினத்துல முஸ்லிம்கள் நோன்பு வைத்து அல்லாஹ் கிட்ட துவா கேட்பாங்க. ஷியாக்கள் தங்களை தங்களை காயப்படுத்திக்கிட்டு மார்க்கத்துக்கு முரணான ஒரு செயலை இறங்குறாங்க. யகூதிகள் அவங்க மூசா நபியை அல்லாஹ் காப்பாத்தினான் அப்படி என்று இந்த ஆஷுரா தினத்தை கொண்டாடி அவங்களும் என்ன செய்வாங்க, பெரிய ஒரு பெருநாளாக கொண்டாடுறாங்க. அவங்களும் என்ன செய்யறாங்க, அன்னைக்கு விரதம் இருக்கிறாங்க, நோன்பு வைக்கிறாங்க. யூதர்களும் நோன்பு வைக்கிறாங்க, அன்றைக்கு பெருநாளா கொண்டாடுறாங்க. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இதுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வழிகாட்டின அந்த வழியை நாங்க எல்லாருமே புரிஞ்சு கொள்ளணும். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இதுல தற்காலத்து உலமாக்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? இவர்கள் சஹாபாக்களை கடுமையாக விமர்சிக்கின்றார்கள். சஹாபி பெண்களை எல்லாம் வேசிகள் என்று சொல்கின்றார்கள். ஒரு பத்தினி பெண் மீது அவதூறு சொன்னால் அவர்களுக்கு கசையடி கொடுக்க வேண்டும். அந்த கசையடியை அவர்களுக்கொன்றே அவர்களுக்கு அடிக்க வைக்கிறான் அல்லாஹ். அதுதான் இந்த ஆஷுரா தினம். அவங்களே அவங்க முதுகுல போட்டு வெட்டிக்கிட்டு கசையடியை கொடுக்குறாங்க. இது அல்லாஹ்வுடைய நீதி அப்படி என்று சொல்லி சில அறிஞர்கள் கருத்து சொல்றாங்க. அந்த அளவுக்கு அல்லாவே அவங்க கையால அவங்களுக்கு கசையடி அடிச்சுக்கிட்டு இருக்கிறத நாங்க பார்க்கலாம். இந்த கர்பலாவுல இவர்கள் ஒன்று கூடி கவலையில அழுது தங்களை காயப்படுத்திக்கிட்டு அன்னைக்கு இரவு நேரத்துல அவங்க செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு களியாட்டம் தான் கர்பலா தினத்து இரவில் சேர்ந்து யாரும் ஒரு பெண்ணோடு சேர்ந்து அதில் கருத்தரிக்கிறது என்றால் அந்த குழந்தையை ஷைத்தான் தீண்ட மாட்டான். அதை எப்படி செய்வாங்க தெரியுமா? இருட்டானதும் யாரு வேணுமென்றாலும் யாரோடு வேணுமென்றாலும் இருக்கலாம் என்கிற ஒரு விபச்சார கலாச்சாரம் இந்த கர்பலா இரவிலே நடைபெற்றுக்கிட்டு இருக்கிறார். ஈராக்ல சதாம் ஹுசைனை பிடிச்சி தூக்குல போட்டதுக்கு பின்னால அங்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய 3 ஜும்மா பள்ளிகளை இப்படியான கர்பலா நிகழ்ச்சியில் ஆண்கள் பெண்கள் ஒன்று கூடி விபச்சாரம் செய்யும் இடமாக மாற்றி இருக்கிறாங்க என்றால் எந்த அளவுக்கு அவர்களுடைய இந்த வழிகேடு இருக்குது அப்படிங்கிறத நாங்க பார்க்கலாம். அதுல பாருங்க, இந்த இமாமியா பிரிவினர்கள் அவங்க ஹஜ்ஜிக்கு வரும்போது அவங்க ஒரு தங்களுக்கு ஒரு அடையாளப்படுத்திக்குவாங்க. நீங்க ஹஜ்ஜிக்கு போறீங்க, உம்ராக்கு போறீங்க, அவங்கள பார்க்கலாம். அவங்க வேணுமென்று வாராங்க, பிரச்சனைகளை உண்டாக்கணும், இலங்கைக்கு நான் மக்காவுக்கு நாங்க போயிட்டே இருக்கணும் அப்படி என்று வேணுமென்றே சில பிரச்சனைகளை கொண்டு வந்துகிட்டே இருக்கிறாங்க. 1996ஆம் ஆண்டு கஅபத்துல்லாவுக்கு ஹஜ்ஜிக்காக வந்த ஈரானிய ஹஜ்ஜு குரூப்பினுடைய பேக்கை செக் பண்ணி பார்க்கறாங்க. பேக்கு பாரமா இருக்குது, பேக்கு பாரமா இருக்குது. உடனே அந்த பேக்கில் இருக்கிற உடுப்பெல்லாம் எடுத்துட்டு வெறும் பேக் எடுத்து பார்க்கறாங்க, அப்பவும் பாரமா இருக்குது. அப்ப அந்த பேக்கோட அடியில இருக்க அந்த மட்டையை எடுத்து செக் பண்ணினால் A4 என்று சொல்லக்கூடிய ஒரு வெடி மருந்து, குண்டு வைக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு வெடி மருந்து A4ங்கிறது கவர்மெண்ட் கிட்ட மட்டும்தான் இருக்கும். உலகத்துல பயங்கரவாதிகளுக்கிட்ட இந்த வெடிமருந்து இருக்காது. நம்ம நாட்டுல புலிகளிடத்தில் அது இருந்ததுனாலதான் இதை உலக பயங்கரவாதிகள் என்று அறிவிப்பு கொடுத்தது உலக நாடுகள். எப்படி போயிச்சுன்னு தெரியல நம்ம நாட்டுல. ஆனா எங்கேயுமே பயங்கரவாதிகள்ட்ட அது இருக்காது. A4 அப்படிங்கிற அந்த வெடிமருந்து ஒரு கவர்மெண்ட் கிட்ட தான் இருக்கும். அந்த வெடிமருந்த இந்த பேக்கட அடியில கொண்டு வராங்க. கிட்டத்தட்ட 4 கிலோ வெடிமருந்து அந்த ஹஜ்ஜு குரூப்பிட பேக்குக்குள்ள காபத்துல்லா கொண்டு வரப்பட்டாச்சு. அதை வெடிக்க செய்யறதுக்கு முன்னால சவுதி அரசாங்கம் அவங்கள கைது செய்து. இத அல் ஜசீரா டிவியில, அல் ஜசீரா இணையதளத்துல நீங்க பார்க்கலாம். ஆக கஅபத்துல்லாவுக்கு அவங்க வந்துகிட்டு இருக்கிற ஏதாவது ஒரு குழப்படி பண்றது, பிரச்சனை செய்யறது, அவங்க வரக்கூடியவர்கள் இப்படி ஒரு நீல நிறத்திலேயோ அல்லது மஞ்சள் நிறத்திலேயோ அவங்களை அடையாளப்படுத்திட்டு இருப்பாங்க. அதே மாதிரி இவர்கள் குர்ஆனை நிராகரிக்கிறாங்க. நம்முடைய குர்ஆனை அவங்க என்ன செய்யறாங்க, விழ அப்படின்னு சொல்றாங்க. நீங்க பேஸ்புக்ல அதிகமா பார்த்திருப்பீங்க, ஒரு கண்டெய்னர் குர்ஆனை சவுதி அரேபியாவுக்குள்ள கொண்டாந்துட்டாங்க. என்ன குர்ஆன்? அதுல தஹ்ரீஃப் எழுத்துக்கள் மாற்றப்பட்ட, வசனங்கள் குறைக்கப்பட்ட குர்ஆன்.
ஈரான் எம்பசியால இலங்கையிலேயும் இந்த குர்ஆன் கொடுக்கப்பட்டது. நீங்க உங்களோட வீடுகள்ல சில நேரம் ஃப்ரீ குர்ஆன்கள் இருந்தால் அதுல இந்த முத்திரையை பாருங்க, ஈரான் எம்பசி அடிச்சிருக்கும். அதுல சில வசனங்கள் நீக்கப்பட்டு சில வசனங்கள் சேர்க்கப்பட்டிருக்குது. உலகத்தில் அவர்களுடைய எம்பசிகள் இருக்கக்கூடிய இடங்கள்ல எல்லாம் அந்த ஷியாக்களுடைய குர்ஆனை விநியோகிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அப்படி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்கள் நம்புறாங்க உண்மையான குர்ஆனை அவர்களுடைய கடைசி இமாம் வரும்போது கொண்டு வருவாங்களாம். இதுல நிறைய மாற்றங்கள் வந்துட்டாங்கிறாங்க. ஆனா நாங்க நம்புறோம். சூரா அல் ஹிஜர் 9வது வசனம் அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான், இன்னா நஹ்னு நஸ்ஸல்னல் திக்ர் வ இன்னா லஹு லஹாஃபிலூன். நாமே இந்த குர்ஆனை இறக்கினோம், நாமே இதை பாதுகாப்போம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். அவர்களுடைய நம்பிக்கைப்படி அலியுடைய குர்ஆன் முஸ்ஹப் அலி, முஸ்ஹப் ஃபாத்திமா, சுஹ்ஃபு அலி, சுஹ்ஃபு ஃபாத்திமா என்ற குர்ஆன்கள் இருக்கிறது. கிட்டத்தட்ட அதுல 17,000 வசனங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி 13 குர்ஆன்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி ஷியாக்கள் நம்புறாங்க. கடைசியில் அவங்க 12வது இமாம் இந்த குர்ஆனை எடுத்துட்டு வருவாங்க. அப்ப உண்மையான குர்ஆன் இன்னும் இல்லை, அந்த 12வது இமாம் கொண்டு வருவாங்க. ஆனால் அவர்கள்ட்ட சில சுஹ்ஃபுகள், சில முஸ்ஹஃபுகள் இருக்கிறதாக அவங்க வாதாடுறாங்க. அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இவர்கள் குர்ஆன் அலி ரலியல்லாஹு தஆலாவுக்கு ரசூலுல்லாஹ் இறங்குறதுக்கு முன்னே இறங்கிட்டு அப்படின்னு சொல்றாங்க. அதுல அரபியில செய்யக்கூடிய ஒரு உரை கேளுங்க.
إن مريم لما أرادت الطعام قال لها الله، هاي فاطمة بنت أسد، قال لها الله وهزي إليك بجذع النخلة. وهذا دليل علمها بالقرآن قبل نزول القرآن. هاي من أسرار أهل البيت، لأن هذه أم علي بن أبي طالب، أم أمير المؤمنين. وأنا أكلت ثمار الجنة وأنا في باطن الكعبة، في جوف الكعبة. وعلي أمير المؤمنين تقول نزل من بطني علي أمير المؤمنين وهو في ملاء من النور، وهو يقرأ سورة المؤمنون، يقول قد أفلح.
அலி
تقول أخرجته وهو يردد سورة المؤمنون، اسمها سورة المؤمنون، هذه من باب الحكاية، ما تقول يقرأ سورة المؤمنين.
சூரத்துல் மூமினூன்ங்கிற அந்த அத்தியாயம் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பிறக்கும் போது அவருக்கு இறங்கிட்டான். ரசூலுல்லாஹ் பார்க்க பிறந்திருக்கிற அலி ரலியல்லாஹு சூரத்துல் மூமினூன் எனக்கு இறங்கிட்டேன்னு சொன்னாங்களாம். அப்ப நபிக்கு வஹி வாரத்துக்கு முன்னாலேயே, நபிக்கு நபித்துவம் கிடைக்கிறதுக்கு முன்னாலேயே அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு குர்ஆன் வந்துட்டு அவர்கிட்ட இருக்க குர்ஆன் அப்படி என்று இந்த ஷியாக்கள் இன்றைக்கு பகிரங்கமாக பேசிட்டு இருக்கிறாங்க. எனவே குர்ஆன்ல இவர்களுடைய நம்பிக்கை எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பாருங்க. இதுதான் அவர்கள் சொல்லக்கூடிய, அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய முஸ்ஹப் அலி முஸ்ஹப் ஃபாத்திமா என்று சொல்லக்கூடிய அலி ரதம் குர்ஆன், பாத்திமா நாயுடைய குர்ஆன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த குர்ஆன். இப்படியாக அவர்கள் சில பிரதிகளையும் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி நம்முடைய குர்ஆன்ல சில வசனங்களை அவங்க இல்லாம குர்ஆன்களை வெளியிடுவாங்க. அவர்களுடைய நிகழ்வுகள்ல அவர்களுடைய குர்ஆனை இப்படி அணிவகுத்து இருந்து அவர்கள் ஓதக்கூடிய ஹல்காக்களையும் அவர்கள் ஏற்பாடு செய்திருக்கிறாங்க. இப்ப நம்முடைய குர்ஆன்ல குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ் தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர் அப்படிங்கிற அந்த வசனத்தை நிப்பாட்டிட்டு, நீங்க சிவப்புல இப்ப பார்க்கக்கூடிய அந்த வசனத்தை மட்டும் இல்லாம குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ் வ துமினூன பில்லாஹ் அப்படின்னு தொடங்கிக்கிட்டு போகும். இப்படி நிறைய மாற்றங்கள் குர்ஆனை அவங்க ப்ரீயூஸ் கொடுப்பாங்க. சவுதி அரேபியாவுல ஒரு கண்டெய்னர் குர்ஆனை இந்த வருஷம், சென்ற வருஷம், அதாவது சென்ற ஹஜ்ஜி நேரத்துல கொண்டு வந்தத சவுதி அரேபியாவினுடைய போலீஸ் பாதுகாப்பு படையினர்கள் கைது பிடிக்கிறாங்க. அவர்கள் அவ்வளவு எரிக்கப்படுது. அப்படி அவங்க வேண்டுமென்றே குழப்புறதுக்கு இப்படி இறக்குறத நாங்க பார்க்கலாம். ஹதீதுகளை பற்றி இவர்களுடைய நிலைப்பாடு என்ன? நாங்க நபி அவர்களுடைய பொன்மொழிகளாக ஹதீதுகளை நாங்க எப்படி எடுப்போம் என்று சொன்னால், நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த அறிவிப்பாளர் வரிசையை இஸ்னாது என்று சொல்லுவோம். அந்த இஸ்னாது இமாமுக்கு யார் சொன்னார், அவருக்கு யார் சொன்னார், அவருக்கு யார் சொன்னார் அப்படி என்ற ஒவ்வொருத்தரையும் அடையாளம் கண்டு அவருடைய நம்பிக்கைகள், அவர்களுடைய நம்பகத்தன்மைகள் சரிவாக்கப்பட்டு ஒருவர் அடுத்தவரிடம் இந்த தகவலை சொல்லியிருக்கக்கூடிய தொடர்பாடல் சரியாக இருக்குதா அப்படிங்கிறதெல்லாம் அடையாளப்படுத்தப்பட்டு அந்த ஹதீதை நாங்க ஏத்துக்கொள்வோம். இதுதான் ரசூலுல்லாஹ் சொன்னதுன்னு ஏத்துக்குவோம். யாரு இஷ்டத்துக்கு யாரு நபியை பத்தியோ நபி சொன்னு சொல்ல முடியாது. இதுதான் ஹதீதுடைய நம்முடைய நிலைப்பாடு. அதுல புகாரி முஸ்லிம் என்கிறது இருக்கக்கூடியதுல மிக சகியான கிரந்தம் அப்படின்னு நாங்க ஏத்துக்கிறோம். ஆனால் இந்த ஷியாக்கள் எந்த நிலைப்பாட்டில் இருக்கிறாங்க? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது ஹதீஸ், அதை ஏத்துக்க சொல்லி அல்லாஹ்வே குர்ஆன்ல சொல்றான். சூரா அல் ஹஷ்ர் 7வது வசனம், வமா ஆதாக்குமுர் ரசூலு ஃபஹுதுஹு வமா நஹாக்கும் அன்ஹு ஃபன்தஹு. அல்லாஹ்வுடைய தூதரை கொண்டு வந்ததை எடுங்கள், அவர் விட்டும் எதை விட்டு அவர் விலக்கினாரோ அதை விட்டு விலகிக் கொள்ளுங்கள். வத்தகுல்லாஹ இன்னல்லாஹ ஷதீதுல் இகாப், அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள், நிச்சயமா அல்லாஹ் கடுமையாக தண்டனை செய்யக்கூடியவன் அப்படிங்கிறத அல்லாஹ் தஆலா சொல்றான். அதனால நாங்க அல்லாஹ்வுடைய தூதர் கொண்டு வந்ததையும் நாங்க ஏத்துக்கிறோம். ஆனால் இவர்கள் 12 இமாம்கள் குறிப்பிட்ட சில சஹாபாக்கள் சொன்னதை மட்டும்தான் எடுப்பாங்க. அதுவும் அந்த சஹாபாக்கள் பேர்ல அவங்க என்ன செஞ்சிருப்பாங்க, இட்டு கட்டுவாங்க. இது பற்றிய அவர்களுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு ஹதீஸ் கிரந்தம் தான் அல் காஃபி, அல் இஸ்திஃப்சார் போன்ற புத்தகங்கள் அவர்களிடத்துல மிகவும் பிரபல்யமான புத்தகங்களாக இருக்கிறது. அதுல சொல்லக்கூடியது தான் அவங்க என்ன செய்வாங்க, ஏத்துக்குவாங்க.